கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து வேலைக்காக சென்னை, டெல்லி, மும்பை போகிறோம் என கேள்விப்பட்டிருக்கிறோம். இதேபோல் திண்டுக்கல்லில் இருந்து நாகர்கோவிலுக்கு வேலைக்கு போகிறோம் என கூறி ஏராளமான பெண்கள் வந்துள்ளார்கள். இவர்களது வேலையே தினசரி பேருந்து நிலையத்திற்கு வந்து கூட்டமான பேருந்துகளில் மட்டுமே ஏறுவார்கள். பேருந்து பயணத்தில் குறிப்பிட்ட தூரத்தில் சென்றதும் பேருந்தில் பயணம் செய்யும் பெண்களின் கழுத்தில் இருக்கும் தங்கச்செயின் உள்ளிட்ட தங்க நகைகளை பறித்துவிட்டு இறங்கி விடுவார்கள். அந்த வகையில் இன்று நாகர்கோவிலில் செட்டிக்குளத்தில் இருந்து ஆசாரிப்பள்ளம் செல்லும் பேருந்தில் ஏறிய திண்டுக்கல்லைச் சேர்ந்த 29 வயதுடைய இசக்கியம்மாள் என்ற பெண் பேருந்தில் பயணம் செய்த ராமன்புதூரைச் சேர்ந்த சுசீலா என்ற பெண்மணியின் கழுத்தில் கிடந்த 3 பவுன் தங்கச் செயினை பறித்துவிட்டு பேருந்தில் இருந்து இறங்கி தப்ப முயன்றார். சுசீலா கூச்சல் போடவே பொதுமக்கள் இசக்கியம்மாளை துரத்தி பிடித்து நேசமணி நகர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசார் விசாரணையில் திண்டுக்கல்லில் இருந்து இதுபோன்று நிறைய பெண்கள் வழிப்பறி தொழிலுக்காக நாகர்கோவிலில் வந்து குவிந்து உள்ளதாக தெரிய வந்துள்ளது.